أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொடர்ந்து எனக்கு கிடைக்கக்கூடிய ஜும்மாக்களிலே கொள்கை சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்கின்றேன். அவ்வாறு எடுத்துச் சொல்லும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இணை வைப்பாளர்களிடத்திலே, இறை மறுப்பாளர்களிடத்திலே காட்டிய பகமை, இதையெல்லாம் சொல்லும்போது ஒரு தோற்றம் ஒன்று ஏற்படலாம், ஏற்படுத்தவும் படுகின்றது, ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகின்றது. இஸ்லாம் அன்பு மார்க்கம், அது கருணை மார்க்கம், அது இனிமையான ஒரு மார்க்கம். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் ஏதோ வெறுப்பை போதிப்பது போன்று தெரிகிறதே, அந்த மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுகின்றதே என்பது போன்ற ஒரு சிந்தனை ஏற்படுகிறது. தொண்ணூற்றி நாலில் இந்த பள்ளிவாசல் அமைக்கப்பட்டது. அதிலிருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் இங்கு ஆற்றப்பட்ட உரைகள் எல்லாம் அக்கினி பிளம்பாகத்தான் இருக்கும். அதுதான் இந்த மக்களை தௌஹீதுக்கும் கொண்டு வந்தது. ஏகத்துவவாதிகளுக்கு எதிரான இணை வைப்பாளர்களை, கபுரு வணங்கிகளை தொடர்ந்து அடையாளம் காட்டிக் கொண்டிருந்தோம். அது மாதிரியான பேச்சு இப்போது அண்மை காலத்தில் கொஞ்சம் குறைந்ததினால், அது மாதிரியான பேச்சு கொஞ்சம் தணிந்ததினால், இடையில் சுன்னத்துவல் ஜமாத்துக்கும் நமக்கும் மத்தியிலே குடியுரிமை திருத்த போராட்டத்தின் போது ஏற்பட்ட ஒரு நட்பின் காரணமாக நமக்கு குர்ஆனில் உள்ளதை சொல்லும் போது, ஓஹோ இப்படியா குர்ஆன் போதிக்கிறது, ஒரு வித்தியாசமாக இருக்கிறது என்பது போன்ற ஒரு வித்தியாசமான சிந்தனை ஏற்படுகின்றது. அருமை சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் அன்பு மார்க்கம்தான். அல்லாஹுடைய தூதர் அன்பை போதித்திருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு பள்ளிவாசலில் இருக்கின்றார்கள், கிராமப்புறத்தை அரபி வருகின்றார். அப்போதெல்லாம் பள்ளிவாசல் மணல் பாங்கானது தான். இது மாதிரி பளபளக்கக்கூடிய பளிங்கு கல்லினால் அல்லது சிமெண்டினால் அமைக்கப்பட்டது கிடையாது. வருகிறார், அவர் சிறுநீர் கழிக்கின்றார்.
உடனே நபித்தோழர்கள் அவரை அடிக்க பாய்கின்றார்கள். அப்போ கருணை மிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லா துஸ்ரிமூஹு, விட்டுருங்க, அவர் சிறுநீர் கழிக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். சிறுநீர் கழிக்கிறாங்க. கழிச்ச பிறகு ஒரு வாளி தண்ணி கொண்டு வாங்கப்பா, அந்த இடத்துல ஊற்றி விடுங்கள் என்று தண்ணீர் ஊற்றப்படுகின்றது. அப்படி ஊற்றப்பட்டு விட்டு மக்களை பார்த்து சொல்றாங்க, இன்னமா புயிஸ்தும் முயஸ்ஸிரீன், நீங்கள் எளிமையான முறையில் நடப்பதற்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். அதாவது நான் உங்களுக்கு எளிமையை போதிப்பதற்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். லம் துபாசு முஅஸ்ஸிரீன், நீங்கள் கடினத்தை போதிக்கக்கூடியவர்களாக அனுப்பப்படவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த மென்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தது உண்மை, மாற்று கருத்தே கிடையாது. அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு தடவை சொல்றாங்க, உதுவாலல் முஷ்ரிக்கீன், முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக, இணை வைப்பாளர்களுக்கு எதிராக நீங்க அல்லாஹ்விடத்துல கையேந்துங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லம் உபஅஸ் லஆனன், நான் சபிக்கக்கூடியவனாக அனுப்பப்படவில்லை. வ இன்னமா புஇஸ்து ரஹ்மா, நான் அனுப்பப்பட்டதெல்லாம் அன்பை, இரக்கத்தை, கருணையை போதிப்பதற்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கின்றார்கள். இப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எளிமையை போதிப்பதற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை இதெல்லாம் நாம இந்த ஹதீஸ்கள் மூலமாக பார்க்கின்றோம். இன்னும் ஏராளமாக இருக்கின்றன. அத்தனையும் இங்கு எடுத்து காட்டுவதற்கு இந்த குறுகிய நேரம் பத்தாது. இதே அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய நிலைமையை பாருங்க. ஒரு கூட்டத்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எங்களுக்கு காரிகளை தாருங்கள் என்று கேட்டு வருகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய பேச்சை கேட்டு எழுபது காரிகள் அனுப்புறாங்க. இளைஞர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சமுதாயத்தை தாங்கக்கூடிய இளைஞர்கள், பகலில் விறகு புறக்கக்கூடியவர்கள், அதை விற்று விற்பனை செய்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை கழிக்கக்கூடியவர்கள், இரவில் நின்று தொழக்கூடிய மக்கள். இந்த மக்களை அனுப்பி வைக்கிறாங்க. அவர்கள் இடையில் மறிக்கப்படுகின்றார்கள், கொல்லப்படுகின்றார்கள். எழுபது பேர்கள் கொல்லப்பட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்துகின்றார்கள். எந்த இறை தூதர் நான் சபிக்கக்கூடியவனாக அனுப்பப்படவில்லை என்று சொன்னார்களே, அந்த இறை தூதர் பிரார்த்தனை செய்கிறாங்க.
சுபுகுல பிரார்த்தனை செய்றாங்க, ஒரு மாத காலம் பிரார்த்தனை செய்றாங்க, குனூத்து ஓதுறாங்க. ரெயிலு, தக்வானு, பனு லஹ்யான், முசையா இவர்கள்லாம் சவுல்லாஹ வ ரசூலா, அல்லாவிற்கும் தூதருக்கும் மாறு செய்து விட்டவர்கள் என்று கையேந்துகின்றார்களே, சபிக்கின்றார்களே, எதனால? நினைச்சு பார்க்க வேண்டும். என்ன காரணத்தினால சபிச்சாங்க? இது மாதிரியான விஷயத்துல, எதிரிகள் விஷயத்தில் எந்த ஒரு மனிதனுக்கும் இரக்கம் வராது, வரக்கூடாது. அப்படி வந்தால் அவன் மனிதன் கிடையாது. சாதாரணமான ஒரு விஷயமா? எழுபது பேர்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய மனம் எப்படி இருக்கும்? சதி மோசடி, ஏமாத்திருக்கின்றார்கள், வஞ்சகமாக நடந்திருக்கின்றார்கள். அத்தனை பேர்களும் கொல்லப்பட்டு விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்தில் பிரார்த்திக்கின்றார்கள் என்றால் இதுதான் ஒரு மூமின். இப்படித்தான் அவனுடைய உள்ளம் பிரதிபலிக்கும், இப்படித்தான் அவனுடைய உள்ளம் குமுறும், கொந்தளிக்கும், இறைவனிடத்துல கையேந்தும். இது மாதிரியான ஆட்களை அடையாளம் காண சொல்லும். இதை நாம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ரொம்ப தூரத்திற்கு போக வேண்டாம். நம்முடைய சொந்தத்துல யாருக்காவது எதிரி, நமக்கு நமக்கு சொந்தக்காரங்களே அநீதி இழைச்சிட்டாங்க என்று வைத்துக் கொள்வோம். சிறிய சின்ன வாப்பா பெரிய வாப்பா, பெரிய வாப்பா அதாவது சின்ன வாப்பனுடைய சொத்தை அபகரிச்சுக்கிட்டாரு, தலைமுறை தலைமுறை பேச மாட்டேங்கிறான். என் பெரியப்பா எங்க வாப்பாவுடைய சொத்தை அபகரிச்சுட்டாங்க, அதனால அந்த குடும்பத்துக்கும் எனக்கும் பகமை சொல்றானா இல்லையா? ஒரு கொலையை செய்துட்டு போயாராம், இவன் என்னுடைய குடும்பத்துல என்னுடைய அண்ணனை கொன்னுட்டான், அவனிடத்துல நான் பேச மாட்டேன், அவன் குடும்பத்துல பகை என்று சொந்த விஷயத்துல இப்படி நாம நினைக்கிறோமே. இப்போ மார்க்கம்ல எந்த அடிப்படையில் ஒருவர் மீது நமக்கு கோபம் ஏற்படுகின்றது? இன்றைக்கு அவர் ஜமாத்துல் உலமாவுடைய தலைவராக இருக்கிறார். அவரை பற்றி தான் நான் பல ஜும்மாக்களிலே பேசியிருக்கின்றேன். வெளியில் வெள்ளி மேடையிலும் சரி வெளி மேடையிலும் சரி நான் பேசியிருக்கின்றேன், இன்னும் நான் பேசுவேன். ஏன் தெரியுமா? நரகத்திற்கு அனுப்புகின்றார்கள். ஒரு ஏஜெண்டு பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றியாராம், வீடு வீடா போய் சொல்றாங்க, இந்த இவன் ஏஜென்ட் ஏமாத்திட்டான், இவன் ஏமாத்திட்டான், ஏமாத்திட்டான் என்று அடையாளம் காட்டுறாங்களா இல்லையா? அத மாதிரி இவர்களை அடையாளம் காட்ட வேண்டும். இங்கு என்ன அன்பு வேண்டி கிடக்கின்றது? அப்ப இப்படிப்பட்டவர்களுடைய கொள்கை பார்வையில் கோளாறு இருக்கின்றதை தவிர மார்க்கத்தில் கோளாறு இல்லை. இவர்கள் தங்களுடைய தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய கண்ணாடிக்கு தக்க இந்த மார்க்கத்தை பார்க்கின்றார்கள். இப்படி இருக்க வேண்டும், கொஞ்சி குழாவ வேண்டும், அவர்களோடு நாம் நெருங்கி இருக்க வேண்டும். அந்த நட்புக்கு வேட்டு வைக்கக்கூடிய அளவுல ஒரு உரை இருந்தால் இது அன்பு மார்க்கத்திற்கு எதிரானது போல் இருக்கின்றது என்ற ஒரு சித்தரிப்பு, ஒரு பிம்பம், ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தப்படுகின்றது. என்ன கொள்கையில பயணிக்கின்றோம்? சிந்தித்து பாருங்கள்.
சாதாரணமான விஷயமா? நரகத்திற்கு ஆட்களை அனுப்பக்கூடிய முகவர்களாக, ஏஜெண்டுகளாக இருக்கின்றார்கள். ரப்பனா அரினல்லதைனி அவல்நானா மினல் ஜின்னி வல் இன்ஸ், இறைவா மனித ஜின் இனத்தில் இருந்து எங்களை வழிகெடுத்தார்களே அவர்களை எங்கள் கண்ணுக்கு முன்னால் கொண்டு வா. நஜஅல்ஹுமா தஹ்த அக்தாமினா, எங்களுடைய கால்களுக்கு பாதடிகளுக்கு கீழே போட்டு அவர்களை மிதித்து துவைக்கின்றோம். நரகத்தில் சொல்லுவான், யகூனா மினல் அஸ்ஃபலின், அவர்கள் எங்களுடைய கால்கடி கிடந்து இழிந்து போக வேண்டும். நரகத்தில் கிடக்கிறவங்க சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்டவர்களை அடையாளம் காட்டணுமா இல்லையா? நரகத்தில் அழைக்கிறாங்க, சாதாரணமான விஷயமா? பாசம் நேசம் வரலாம், ஒரு எல்லை இருக்கின்ற அந்த எல்லையை தாண்டி அவர்கள் இங்கு வந்து விட்டார்கள் என்றால் நேசம். அவர்கள் வரவில்லை என்றால், நம்மை எதிர்த்து தான் நிற்கின்றார்கள் என்றால் அவர்களிடத்துல அன்பு நமக்கு வரக்கூடாது. வந்தால் ஈமான்ல கோளாறு, கொள்கையில கோளாறு, குளறுபடி என்றுதான் அதற்கு அர்த்தம். சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த பிரச்சனை ஒரு கட்டத்தில் அப்படி ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது, அபுதாபியில் பயானுக்கோ அல்லது சொந்த வேலைக்காக வேண்டி நான் போய் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு சகோதரன் என்னை காரில் அழைத்து செல்கின்றான். அவன் முன்னால் இந்த பேச்சு வருகின்றது. அப்படி வருகின்ற பொழுது அவன் ஜமாத்துக்கு ஓரளவுக்கு நன்கொடையெல்லாம் செய்த பையன், அவன் சொல்வான், நீங்கள் அவரை விமர்சித்ததனுடைய காரணத்தினால்தான் அதுதான் நான் தௌஹீது வருவதற்கு காரணமாக இருந்தது. அவன் சொல்றான். ஏன் நாம சொல்றது இதற்காக வேண்டிதான், அடையாளம் கட்டுறது இதற்கு தான். நரகத்துக்கு அழைச்சிட்டு போறான். இப்படிப்பட்டவர்கள் மீது பாசம் பந்தம் ஏற்படக்கூடாது. இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது முஷ்ரிக்கின்கள் என்று சொன்னால் எந்த ஒரு முஷ்ரிக் வந்தாலும் சரிதான், இந்த மாதிரி நாம போதிக்கிற மாதிரி நினைக்கிறான். யார் வந்தாலும் சரிதான், முஷ்ரிக்கு வந்தா ஃபாதர் அப்படியே முஷ்ரிக்கு அப்படி இருக்க சொல்லல. மார்க்கம் என்ன மார்க்கங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறான், உங்களுடைய சிறிய தந்தை அபு தாலிப் மா அகனைத்த அன் அம்மிக்க, என்ன மாதிரி உங்களுக்கு பாதுகாப்பா இருந்தாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன செய்தீங்க என்று கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஏன்னா அபு தாலிப் சாதாரணமான ஆள் கிடையாது. அபு தாலிபுடைய முகத்துக்காக வேண்டிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு வச்சிருந்தாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, என்னுடைய காரணத்தால் அல்லாஹ் அவரை நரகத்தினுடைய மேற்பகுதியில் வைத்திருக்கின்றான். அவர் நரகத்துல கணுக்கால் அளவிற்கு தான் இருக்கின்றார். இல்லை என்றால் நரகத்துல அதல பாதாளத்துல போயிருப்பாரு எனக்கு செய்த அந்த உதவியினால். அப்போ முஷ்ரிக்கீன்கள்ல இந்த விதமான ரகம் இருக்கின்றார்கள், ஆதரவு கொடுத்தவர்கள் இருக்கின்றார்கள், அரவணைத்தவர்கள் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களிடத்துல நாம எப்போதும் முறுக்கி கொண்டிருக்க வேண்டும், முறைத்து கொண்டிருக்க வேண்டும் என்று நாம் சொல்லவில்லை. இவரிடத்தில் பாமை பாராட்ட வேண்டும் என்று சொல்லவில்லை. இவர்களுக்கு ஒரு எல்லை இருக்கின்றது. அந்த எல்லை வந்துவிட்டால் அவங்க திருந்திட்டா சரி, திருந்தவில்லை என்றால் நம்மளை எதிர்க்கல்ல. லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன், உங்களுடைய மார்க்க விஷயத்துல உங்களிடத்தில் அவர்கள் போரிடவில்லை. உலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்களுடைய வீட்டை விட்டு அவர்கள் வெளியேற்றவில்லை என்று அல்லாஹ் தாலா சொல்றான அந்த மாதிரியான சாரார், இப்படிப்பட்ட சாராரிடத்தில் நம்ம பாய்த்து கொண்டிருக்க வேண்டியது அவசியம் கிடையாது. இவர்களெல்லாம் சத்தியத்திற்கு வந்துவிட்டால் அது ஒரு எல்லை. அந்த எல்லை அவங்க அந்த புள்ளியில இந்த பக்கம் வந்து விட்டால் நாம் அவர்களை அரவணைத்து விட வேண்டும். அந்த மாதிரியான கட்டத்தில் ரசூலுல்லாஹ் எப்படி இருந்திருக்கிறாங்க அதையும் நாம பார்க்கணும். உசாமத்து பின் ஸைத் ஒரு படைக்கு போறாங்க. போயிட்டு இருக்கும் பொழுது எதிரிகளுடைய அணி அவர்களுடைய பகுதியில உள்ள போய் தாக்குதல் தொடுக்கும் போது ஒரு ஆள் மாட்டுறார். மாட்டின உடனே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்றார். சொன்ன உடனே ஒரு சொருவு சொருகிறார். ஆனா அவருடைய உள்ளத்துல உறுத்தல் வந்துடுது. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டாரு, குத்திட்டமே என்று சொல்லிவிட்டு மதீனாவிற்கு வந்து ரசூலுல்லாவை பார்த்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகத்தல்தஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன பிறகு நீ கொன்றியாப்பா? அப்ப அவரு பதில் சொல்றாரு, உசாமா, ஹௌஃபன் மினஸ் சிலா, அவர் சொன்னது ஆயுதத்துக்கு பயந்து அவர் சொன்னாரு, என்னுடைய ஈட்டுக்கு பயந்து சொன்னாரு, வாளுக்கு பயந்து சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்து ரசூலுல்லாஹ் பிடிக்கிறாங்க. அஃபலா ஷகக்தான் கல்பி, அவருடைய உள்ளத்தை பிளந்து பார்த்து அவர் இப்படித்தான் சொன்னார் என்று தெரிந்து கொண்டாயா நீ? எப்படி பாடி கொள்ளுவ? ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா மடக்கி மடக்கி கேட்கிறாங்க, இப்பா லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன பிறகு கொன்னுட்டியே என்று இப்படி சொல்லும் போது உசாமா சொல்றாங்க, அன்றைய தினத்துல நான் இஸ்லாத்திற்கு வந்திருக்க கூடாதா என்று நான் நினைத்தேன், அவ்வளவு மனசு வேதனைப்பட்டது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அவர் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தன் மாட்டிக்கிட்டான் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றானா அவன் ஈமான்ல உள்ளவனு நீ முடிவு செய், இதுதான் எல்லை, வந்துட்டானா அரவணைச்சுக்க. எப்படி இருக்கின்றது மார்க்கம் என்று பாருங்கள்.
பனு ஜதீமா என்ற ஒரு கூட்டத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலித் இப்னு வலீதை அனுப்புறாங்க. அப்படி அனுப்பக்கூடிய அந்த கட்டத்துல அந்த மக்களை இஸ்லாத்திற்கு அழைக்கிறாங்க. அந்த மக்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? அஸ்லம்னா, நாங்கள் முஸ்லீமாக ஆகிவிட்டோம், அஸ்லம்னா நாங்கள் முஸ்லீமாக ஆகிவிட்டோம் என்று சொல்வதற்கு பதிலாக சபனா சபனா, மதம் மாறிவிட்டோம் மதம் மாறிவிட்டோம் என்று சொன்ன உடனே தீர்த்து கட்டியாராங்க, உத்தரவு போடுறாங்க. யார் யார் கையில ஆட்கள் இருக்கிறாங்க அத்தனை பேரையுமே போட்டு தள்ளுங்க அப்படிங்கிறாங்க. இதுல அப்துல்லா இப்னு உமர்கிட்ட பார்த்து சொல்லும் போது, நீங்களும் கதையை முடிச்சிருங்கன்னு சொல்லும்போது அது நடக்காது. யார் சொல்றா? புகாரில் வரக்கூடிய செய்தி. நான் செய்ய மாட்டேன் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்ட்ட புகார் வருது. அல்லாஹுடைய தூதர் இந்த செய்தியை கேள்விப்பட்டு, அல்லாஹும்ம இன்னி அப்ரவு இலைக்க மிம்மா சனஅ ஹாலித், யா அல்லாஹ், ஹாலித் செய்த இந்த காரியத்தை விட்டு நான் விலகிக் கொள்கிறேன், எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, என்னை நீ மறுமையில் பிடித்து விடாதே. ஏன்னா அஸ்லம்னா உங்களுக்கு சொல்ல தெரியல, நாங்க இருக்கக்கூடிய மதத்தை விட்டுட்டோம்னு சொல்லியாச்சு, அதுக்கு முன்னால நீ ஏன் கொள்ற? இதுதான் ஹாலித் இப்னு வலீதை நோக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வி. இதுல மறுமையில என்னை பிடித்து விடாதே என்று சொல்லக்கூடிய இந்த செய்தியை புகாரில் நாம பார்க்கின்றோம் என்று சொன்னால், இல்லை எது? ஹத்தா தூமினு பில்லாஹி வஹ்தா, அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் நம்புகின்ற வரை உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் பகைமை விரோதம் ஏற்பட்டு விட்டது, வந்து விட்டால் அரவணைத்துக் கொள்வோம். அதானே. இன்னொரு நபி தோழர் மிக்தாத் இப்னு அல் கிந்தி அப்படிங்கிறவங்க, அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு செய்தியை சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை, எதிரி என்னுடைய கையை அறுத்துட்டான், அப்புறம் எனக்கு வாய்ப்பு கிடைக்குது, ஒரு மரத்தடியில் அவன் மாட்டின உடனே அவன் நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். நான் அவனை பதம் பார்க்கலாமா? கொல்லக்கூடாது, என்னுடைய கையை எடுத்துட்டான், இப்போ வந்து வசமா மாட்டிக்கிட்டு இருக்கான், அவன் தப்புறதுக்காக ஏன்னா இதை சொல்றான் என்பது போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சொல்லும் போது நீ செய்யக்கூடாது, அப்படி நீ செய்தால் என்ன ஆகும் தெரியுமா? நீ அவனை கொல்றதுக்கு முன்னால நீ எந்த இடத்துல இருந்தியோ அந்த இடத்துக்கு அவன் வந்துருவான், நீ அவருடைய இடத்துக்கு போயிருவ. அதாவது குற்றமற்ற தன்மைக்கு அவன் வந்துருவான், நீ பாவம் செய்த இடத்துக்கு நீ போயிருவ. சொல்றாங்களா இல்லையா? இதுதான் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுல தூக்கலை கொடுக்குறாங்க? ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொன்னால் முடிந்து விட்டது, அதுக்கு முன்னால் நீ அவனை விட்டுரு. இப்படித்தான் மார்க்கம் நமக்கு சொல்லுகின்றது தவிர, இந்த அவங்க இல்லை வந்துட்டாங்க, அப்படி வந்த பிறகு நாம் அரவணைக்க வேண்டும். இல்லை என்றால் எதிர்த்து நின்றார்கள் என்றால் வாய்ப்பை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அருமையான வார்த்தை, யஸ்கஃபூக்கும், உங்களுக்கு எதிராக அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் யபுசுத்து இலைக்கும் ஐதியகும் அல்சினத்தகும், தங்களுடைய கைகளையும் நாவுகளையும் நீட்டுவார்கள். அந்த வாய்ப்பை அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பிசூத், தீங்கிழைப்பது கொண்டு அவர்கள் உங்கள் மீது கையையும் நாவையும் நீட்டுவார்கள். வத்தூ லவ் தக்ஃபுரூன், நீங்கள் அவர்களை போன்று நீங்கள் ஆக வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் விரும்புகின்றார்கள். தெரியுமா உங்களுக்கு? குத்பா பள்ளி மசூத் ஆலிம்சா இறந்துட்டார். அவங்க குத்பா பள்ளியில இருந்து சொல்றாங்க, மசூத் ஆலிம்சாவை நீங்க இங்க வந்து அடக்கம் செய்யுங்க, பள்ளியிலே வந்து தொழுவுங்க. அந்த அளவிற்கு குத்பா பள்ளிக்கும் நமக்கும் ஒரு இணக்கம் இருந்தது. மற்ற எல்லா பள்ளியிலையும் பிரச்சனை இருந்துச்சு. இந்த பள்ளிக்கும் நமக்கும் குத்பா பள்ளிக்கும் அப்போ உள்ள நிர்வாகம் தௌஹீத் ஜமாத்தை அனுசரித்தது, அரவணைத்தது. அவங்க வேலை அவங்க அவங்களுக்கு என்ற ஒரு நிலையில் இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களை மாற்றியவர் யார்? இந்த ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர். அவர் தான் மாத்தினார். என்ன நடந்துச்சு? முத்தலிபு கொள்கை சகோதரன், இந்த கொள்கைக்காக வேண்டி சிறை சென்ற ஒருவன். ஆரம்பத்தில் இந்த பள்ளிவாசல நான் மதரசாவில் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது, அந்த கீழே இருந்து பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது தன்னுடைய பிள்ளையை கொண்டு வந்து விட்ட சகோதரன் உணர்வு பத்திரிகை போட்டதற்காக வேண்டி பரேலவிகளில் ஒருவன் தாக்கப்படுகின்றான், கொலை தாக்குதல் நடத்தப்படுகின்றது. அப்போ என்ன நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா, ஆளுக்கு ஒரு அமீர், நாளுக்கு ஒரு அமீர், பத்வா கொடுப்பான், போய் கொண்டு வந்துருவான். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்தது. அப்ப அதுல ஒருவர் தாக்கப்படுகிறார். அப்படி தாக்கப்பட்ட உடனே முத்தலிபை தூக்கி சிறையில வைக்கிறாங்க. சிறைச்சாலையில் இருந்தான் அந்த சகோதரன். அப்படிப்பட்டவன் இறந்து விட்டான். ரமலான் மாதம், உச்சி வெயில் கொளுத்துகின்றது, நோன்பு நேரம். இவர் உள்ளே இருந்து கொண்டு ஏக்கி கொண்டிருந்தார். அவ்வளவு வேளையும் குத்பா பள்ளி நடந்தது. நெஞ்சம் குமுறுகின்றது. நமக்கு எதிராக இன்றைக்கும் நம்ம இந்த ஜமாத்தில் உள்ள பல சகோதரர்கள் மீது வழக்கு இருக்கின்றது, கபிரிஸ்தான் வழக்கு. அத்தனைக்கும் காரணம் இவர். இவர் மீது எப்படி பாசம் வர முடியும்? நம்ம எதிர்க்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை எல்லாம் இவர்கள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். நெய்னா நம்பியில் ரெண்டு ஜனாசா, ஒரு ஜனாசாவை பன்னிரெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் என்று நினைக்கின்றேன். முதல் நாள் இஷாவில் இறக்குறாங்க, மறுநாள் இஷாவில் தான் நடக்கின்றோம் பேச்சு. அதுல ஒருவன் அரசியல்வாதியை பார்த்து கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒருவன் அவன் சொல்கின்றான், இவர்கள் காபிர்கள். அல்லாஹ் அக்பர். இவர்கள் மீது பாசம் வருமா? இவர்கள் மீது உங்களுக்கு அன்பு வருகின்றதா?
என்ன அன்பு, என்ன நேசம், என்ன கொள்கையில நாம இருக்கின்றோம்? இ யஸ்கஃபூக்கும் யபுஸ்து இலைக்கும் ஐதியகும் அல்சினத்துக்கும் பிசு. வாய்ப்பு கிடைத்தால் உங்களுக்கு எதிராக இவர்கள் தீங்கிழைப்பதற்காக வேண்டி தங்களுடைய கைகளையும் நாவுகளையும் நீட்டக்கூடியவர்கள் இல்லையா? எப்படி இருந்தது ஒரு காலகட்டத்துல பெரிய தெருவுல. அப்போது ஒருவன் தொழிற்கோட்டில இருந்து முறிது கொடுக்க வர்றான். பெரிய தெருவில் மீட்டிங் போடுறோம். அப்படி மீட்டிங் போடக்கூடிய அந்த நேரத்தில் ஒருவர் வந்து என்னிடத்தில் பேசுகின்றார். சம்பந்தப்பட்ட அந்த ஆலிம்சாவுடைய வீட்டு வாசல்ல நீங்க போடுறீங்களாம் இல்ல, உங்களிடத்தில் ஒரு ரிக்வெஸ்ட், ஒரு கோரிக்கை, அவங்க வீட்டு வாசல்ல நீங்க போடாதீங்க. எப்படி இருந்தோம்? அவன் அந்த சந்தர்ப்பத்துல வந்து கெஞ்சினார்கள். அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு நமக்கு எதிராகவே களம் காண்பதற்கு மக்களை சூடேற்றி விடுகின்றார்கள் என்றால், ஏவி விடுகின்றார்கள் என்றால் எப்படிப்பட்டவர்கள்? இவர்களிடத்தில் எப்படி நட்பு பாராட்ட முடியும்? அப்ப இவர்கள்லாம் அவங்கெல்லாம் அவங்களுக்கு எதிராக நம்ம பேசக்கூடாது என்ற ஒரு சிந்தனை ஓட்டம் வருகின்றது என்றால் அது என்ன அர்த்தம்? வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்மை நசுக்குவதற்குண்டான அத்தனை வேலையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்ப அதனால நீனாம்பள்ளியில மட்டும் ரெண்டு ஜனாசா பிரச்சனையாச்சு. அப்ப இத மாதிரி சத்தியத்திற்கு எதிராக நிற்கக்கூடியவர்களை அடையாளம் காணுங்க. அவர்கள் திருந்துகின்ற வரை, வருந்துகின்ற வரை அவர்களுக்கு நமக்கு மத்தியில பகைமைதான். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே சந்தர்ப்பத்தில் அவர்கள் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அரவணைத்துக் கொள்வோம், அவர்களை நாம ஆற தழுவிக்கொள்வோம். நமக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான பகையோ எந்த விதமான பிரச்சனையோ கிடையாது. இந்த ஒன்றில் தான் பிரச்சனை தூக்கி நிற்கின்றது. அப்ப அதனால இதை நாம் புரிந்து செயல்பட வேண்டும். இஸ்லாம் ஒருபோதும் வெறுப்பை போதிக்கவில்லை. என்ன இடம், அதை கவனிக்கணும். அபுஜஹிலு அவனை அரவணைக்க முடியுமா? அன்பு மார்க்கம்தான். ரசூல்லா ஏன் அபுஜஹலை அரவணைக்கவில்லை என்று கேட்க முடியுமா? அல்லாஹும்ம அலைக்க அபி ஜஹில், இறைவா அபுஜஹலுக்கு எதிராக நீ பிடித்து விடு என்று கேட்டார்களே. பத்ரில வேற இருந்த மரமாக சரிந்து சாய்ந்து விழவில்லையா? அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த சாப பிரார்த்தனை ஏற்கப்படவில்லையா? நினைச்சு பாருங்க. அப்ப அதனால அன்பு மார்க்கம்தான். எது வரைக்கும் நம்மளை எதிர்க்கக்கூடாது. நம்முடைய மார்க்கத்தை நான் நம்முடைய கருத்தை சொல்றதுக்கு அவர்கள் தடையாக வந்து நிற்கக்கூடாது, நம்மளை ஊர் நீக்கம் செய்யக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்களிடத்துல நாம நட்பு பாராட்டுவோம். ஆனா அங்க ரொம்ப ஒரு ஆபத்து இருக்கின்றது. இந்த மாதிரியான ஆட்கள் வருகின்ற பொழுது நாம சார் இவ்வளவு காலம் நம்மளை எதிர்த்தவர் நம்மிடத்துல இவ்வளவு அன்பு பாராட்டுறாரு என்று சொல்லி அங்க கொஞ்சம் இறங்கி போயிடக்கூடாது, அதுலையும் எல்லாம் மீறிடக்கூடாது. அதே அபு தாலிபு மரணப்படுக்கையில கிடக்குறாங்க. அபுஜஹிலி இந்த வகையெல்லாம் உட்கார்ந்து கொண்டு ரசூலுல்லாஹ் போய் குல் கலிமத்தன் முஹாஜிபிஹி இந்தல்லாஹ், ஒரே ஒரு வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், மத்ததை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான். பக்கத்துல எதிரிகள் உட்கார்ந்து கொண்டு அத்தருகபான் மில்லத்தி அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிப்புடைய மார்க்கத்தை நீ வெறுக்கிறியா என்று கேட்கின்ற பொழுது அவர் கண் மூடும் பொழுது அலா மில்லத்தி அப்துல் முத்தலிப், முத்தலிப்புடைய மார்க்கத்திலே நான் போய் சேர்றேன் அப்படின்ட்டாங்க. ரசூலுல்லாவால தாங்க முடியல, உடைஞ்சிட்டாங்க. நான் அல்லாட்ட கேட்பேன் அப்படிங்கிறாங்க. அடிக்கிறாங்க பாருங்க. மா கானலி நபியின் வல்லதீன ஆமனு யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன் வலவ் கானு உலி குர்பா மின் பஅதி மா தபய்யன லஹும் அன்னஹும் அஸ்ஹாபுல் ஜஹீம். நபிக்கோ ஈமான் கொண்டவர்களுக்கோ முஷ்ரிக்கீன்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவதற்கு அவர்கள் எவ்வளவு பெரிய உறவினர்களாக இருந்தாலும் சரிதான், அனுமதியே கிடையாது. ரசூலுல்லாஹ் மனம் வேதனைப்படுறாங்க. அடுத்து இன்னொரு அடி அடிக்கிறான். இன்னக்கலா தஹதி மன் அஹ்பப், நீ விரும்பியவருக்கு நேர்வழி காட்ட முடியாது. எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப அங்கேயும் பார்த்து காலை எடுத்து வைக்கணும். நமக்கு நமக்கு ஒரு காலத்துல சப்போர்ட்டா இருந்தாங்க, நம்ம இப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இறங்கி போயிட்டா என்ன, அதுலயும் பேலன்ஸா இருக்கணும், இந்த பக்கமும் பேலன்ஸா இருக்கணும். இதை நாம கவனத்தில் கொண்டு இந்த கொள்கை அடிப்படையில் வாழ்ந்து இந்த கொள்கை அடிப்படையில் மரணிப்போமாக. ரப்புல் ஆலமீன் நமக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر.